எல்லோருக்கும் வணக்கம். ஒரே நாடு ஒரே தேர்தல் இந்த மசோதாவை வருகிற 18ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்ய போறாங்க. இந்த மசோதா சட்டமாக மாறுமா? அப்படி ஆகணும்னா நம்மளுடைய இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லி இருக்கு, அதை தாண்டி இதை ஏன் எதிர்க்கட்சிகள் தீவிரமா எதிர்க்கிறாங்க இப்படின்றத பத்தி இந்த வீடியோல விரிவாக பார்க்க போறோம். முன்னாள் குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் தலைமையில ஒரு கமிட்டியை உருவாக்குறாங்க. அந்த கமிட்டி ஒரே நாடு ஒரே தேர்தல் நடந்தா என்னெல்லாம் நல்லது நடக்கும் அப்படின்னு ஆராய்ஞ்சு கிட்டத்தட்ட 18,000 பக்கங்கள் கொண்ட ஒரு அறிக்கையை சமர்ப்பிக்கிறாங்க. இந்த அறிக்கையை மத்திய அமைச்சரவை பார்த்து ஓகே பண்ணி ஒப்புதல் வழங்கிட்டாங்க. அதனாலதான் வருகிற 18ஆம் தேதி நாடாளுமன்றத்துல இந்த மசோதாவை தாக்கல் பண்ண போறாங்க. 18,000 பக்கத்தையும் இப்போ பேச முடியுமா அப்படின்னா அதுல இம்பார்ட்டண்டா என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத டீட்டெயிலா நான் உங்களுக்கு சொல்றேன். ஒரே நாடு ஒரே தேர்தல் இல்லைங்க, ஒரே நாடு ரெண்டு தேர்தல். முதல் தேர்தல் வந்து லோக்சபா எம்பிக்கும் ஸ்டேட்ஸ்ல இருக்கக்கூடிய எம்எல்ஏஸ்க்கும் ஒரே நாள்ல நடக்க போகுது. அதை தாண்டி இன்னொரு எலெக்ஷன் லோக்கல் பாடிஸான முனிசிபாலிட்டி, கார்பரேஷன், பஞ்சாயத்து இவங்களுக்கெல்லாம் ஒரே நாள்ல தேர்தல் நடத்துறதா சொல்லியிருக்கிறாங்க. ரெண்டு எலெக்ஷனுக்கும் 100 நாள் இடைவெளி இருக்குதாமா. ஓகே, இதுல என்ன பிளஸ் பாயிண்ட் இருக்கிறதா அந்த கமிட்டி சொல்றாங்க அப்படின்னா, முதல்ல காசு செலவினங்களை குறைக்குமா. இப்படி மல்டிபிள் டைம்ஸ்ல எலெக்ஷன் நடக்கிறதுனால ஒவ்வொரு முறையும் எலெக்ஷனுக்கான ப்ராசஸ்லாம் பண்ணணும். மிஷினை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு எடுத்துட்டு போற அந்த டிரான்ஸ்போர்ட் செலவுல இருந்து அந்த எலெக்ஷனுக்காக நியமிக்கக்கூடிய நிர்வாகிகள், அப்புறம் எலக்டோரல் ரோல், அதாவது வாக்காளர் பட்டியல்லாம் சரி பார்க்கணும். ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் ஒரு ஒரு வாக்காளர் பட்டியல், இப்படி ஏகப்பட்ட எலெக்ஷன் ப்ராசஸ் இருக்கிறதுனால ஒரே நேரத்துல நடத்தணும் அப்படின்னா செலவை நம்ம குறைச்சிடலாம். இதனால ஜிடிபியில 1ல இருந்து 1.5% வரைக்கும் குரோத் இருக்கும் அப்படின்னு இந்த கமிட்டி சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம மக்கள் இப்பெல்லாம் ஒரே இடத்துல இருக்கிறது இல்லைல்ல, வேலைக்காக வெளிநாடு வெளியூருக்கெல்லாம் போறாங்கல்ல. அதனால எலெக்ஷன் தேதி ஒன்னா அறிவிச்சிட்டோம் அப்படின்னா அவங்க சுலபமா பயணம் செஞ்சு வந்து ஒரே நேரத்துல எலெக்ஷனுக்காக ஓட்டு போட்டு போயிடலாம் அப்படின்னு இந்த ஓட்டிங் கவுண்ட் வந்து அதிகரிக்கும், நிறைய மக்கள் ஓட்டு போட விரும்புவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதை தாண்டி நிர்வாக ரீதியா ஒரு பிளஸ் பாயிண்ட் இருக்கு. என்ன அப்படின்னா, இப்ப எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ் பண்ணதுல இருந்து எலெக்ஷன் ரிசல்ட் முடிஞ்சு வெற்றி வேட்பாளர்களை அறிவிக்கிற வரைக்கும் மாடல் கோட் ஆஃப் கான்டக்ட் அமல்ல இருக்கும்ல, தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல்ல இருக்குல்ல, நியூஸ்ல எல்லாம் பார்த்திருப்போம்ல, அது வந்து ஒரு 3 மாசம் 4 மாசம் இழுத்துருங்க. இப்படி ஒவ்வொரு எலெக்ஷனுக்கும் 3 மாசம் 3 மாசம் 3 மாசம் இழுத்துக்கிட்டே இருந்தா கவர்மெண்ட் வேலையை யார் பாக்குறது? 5 வருஷத்தை கணக்கு பண்ணா கிட்டத்தட்ட 800 நாட்கள், 800 டேஸ் வந்து அரசாங்கம் வேலை பார்க்கறது இல்லைன்னு இந்த ரிப்போர்ட் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. இப்போ ஒரே முறையா எலெக்ஷன் வச்சுட்டோம்னா ஒரு 3 மாசம் எலெக்ஷனுக்காக செலவிட்டாங்கன்னா மற்ற நாட்கள்ல மக்களுக்கான வேலையை நீங்க பார்க்கலாம். இப்போ கவர்மெண்ட் ஆஃபீஸ்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எலெக்ஷனுக்காக அப்படின்னு சொல்லி நிறைய பேப்பர்ஸ் நிறைய ஃபைல்ஸ் எல்லாம் மூவ் பண்ணாம அப்படியே வச்சிருவாங்க. மினிஸ்டர்ஸ் அங்க இருக்க மாட்டாங்க, எம்எல்ஏஸ் இருக்க மாட்டாங்க, லோக்கல் பாடியிலையும் இதே கதை தான். கவுன்சிலர்ஸ்லாம் இருக்க மாட்டாங்க, வார்டு மெம்பர்ஸ்லாம் எலெக்ஷன் ப்ராசஸ் பார்க்க போயிடுவாங்க. அப்போ மக்களுக்கான வேலையை செய்யாம அவங்க எலெக்ஷனுக்கான வேலையை பார்க்கறதுனால இங்க நிர்வாக ரீதியா நிறைய சிக்கல்கள் இருக்கு, நிறைய ஸ்லோ டவுன் இருக்கு. ஒரே நாடு ஒரே தேர்தல்னு அறிவிச்சிட்டோம் அப்படின்னா இந்த ப்ராசஸ்லாம் என்ஹான்ஸ் ஆகும், மக்கள் நல பணிகளை நீங்க ஈஸியா மேற்கொள்ளலாம் அப்படின்னு இந்த ரிப்போர்ட் சொல்லுது. அதை தாண்டி இது ஒன்றும் புதுசுலாம் இல்லைங்க. ஆல்ரெடி 1951லேருந்து 1967 வரைக்கும் லோக்சபா எலெக்ஷனும் எம்எல்ஏ எலெக்ஷனும் ஒரே நேரத்தில் தானே நடந்தது. இது ஆல்ரெடி நம்ம இந்தியாவில் நடந்து தானே இருக்கு. அப்போல்லாம் ஈஸியாக தானே பண்ணிட்டு இருந்தோம். இப்போ மட்டும் என்ன பிரச்சனை வரப்போகுது? இப்போ நம்ம அதே நடைமுறையை செஞ்சிடலாம் அப்படின்னு இந்த கமிட்டி ரிப்போர்ட்டோட சொல்றாங்க. ஓகே, இதெல்லாம் நல்லா தானே இருக்கு. செலவினங்களை குறைக்குது, மக்களுடைய அலைச்சலை குறைக்குது, நிர்வாகத்துல அதிக கவனம் செலுத்தலாம்னு சொல்லுது. அதை தாண்டி ஆல்ரெடி நம்ம பண்ணியிருக்கோம்னு ஒரு எக்ஸாம்பிள் வேற காட்டுறாங்க. ஆனா எதிர்கட்சி இதை ஏன் கடுமையா எதிர்க்கிறாங்க அப்படின்னா, செலவு செலவுன்னு சொல்றீங்களே, அப்படி என்ன பெருசா செலவாயிடுது? ஒரு சிட்டிசனுக்கு $1, அதாவது 84 ரூபாய். ஒரு எலெக்ஷனுக்காக ஒரு 84 ருபீஸ் ஸ்பெண்ட் பண்றதுல என்ன பெரிய தப்பு இருக்கு? ஜிடிபி குரோத்லாம் சொல்றீங்க. ஜிடிபியில கணக்கு பார்த்தா 0.02% தான் எலெக்ஷனுக்காகவே நம்ம செலவு பண்றோம். அது ரொம்ப கம்மியான அமௌண்ட் தானே. அப்படி செலவு பண்றதுனால இப்ப என்ன பிரச்சனை வருது அப்படின்னு கேக்குறாங்க. அதை தாண்டி இது மாநில அரசுகளுடைய உரிமைகளை பறிக்கக்கூடிய செயலா இருக்கு அப்படின்றாங்க. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள்ல வச்சு புரிஞ்சுக்கலாம். ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு 5 இயர்ஸ் டென்யூர் கொடுத்துருக்காங்களே, ஒருவேளை 3 வருஷமோ இல்ல 4 வருஷத்துலயோ இந்த அரசு வந்து கலைக்கப்பட்டுச்சு அப்படின்னா மிச்சம் உள்ள 2 வருஷத்துக்கோ 1 வருஷத்துக்கோ நீங்க எலெக்ஷன் நடத்துவீங்களா? இல்ல வந்துட்டு 2 வருஷம் தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கவர்னர் ஆட்சியை கொண்டு வந்துருவீங்களா? இது 2 வருஷம்னா பரவாயில்ல, 1 வருஷம்னா பரவாயில்ல, ஒருவேளை 6 மாசமா இருந்துச்சுன்னா 4.5 வருஷம் ஒரு அரசாங்கம் இருக்கு, 4.5 வருஷத்துல ஒரு அரசாங்கம் கலைக்கப்பட்டுருச்சுன்னா மீதி உள்ள அந்த 6 மாசத்துக்கு மெனக்கெட்டு எலெக்ஷன் நடத்துவீங்களா? இல்ல வந்து 6 மாசம் தானே இருக்கு, கவர்னர் ஆட்சியை கொண்டு வந்துடலாம், 6 மாசம் கழிச்சு தான் எலெக்ஷன் வைக்க போறோம்ல, அப்போ எலெக்ஷன் நடத்திக்கலாம் அப்படின்னு நீங்க பண்ணிடுவீங்களா? இப்படி பண்ணா கவர்னர் ஆட்சி மூலியமா மத்திய அரசாங்கம் நினைச்சதை சாதிக்கக்கூடிய வகையில தானே அமையும் அப்படின்னும் மாநில அரசாங்கம் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. அதை தாண்டி இப்போ லோக்சபாவே கலையுதுன்னு வச்சுக்கோங்களேன், 5 வருஷத்துல ஒரு 3 வருஷத்துலயோ இல்ல 4 வருஷத்துலயோ கலையுதுன்னா பிரசிடென்ட் ஆட்சி வந்துரும்ல. பிரசிடென்ட் ஆட்சி வந்தா இந்தியால யாருமே இயங்க முடியாதுல்ல, மாநில அரசும் இயங்க முடியாது, மத்திய அரசும் இயங்க முடியாது. அப்போ பிரசிடென்ஷியல் ஃபார்ம் ஆஃப் கவர்மெண்ட்டுக்கு தான் நீங்க வழிவகுக்கிறீங்க. பிரசிடென்ட்டை யாருங்க அப்பாயிண்ட் பண்றது? பிஎம்மும் கவுன்சில் ஆஃப் மினிஸ்டர்ஸும் சேர்ந்து தானே பிரசிடென்ட்டை அப்பாயிண்ட் பண்றாங்க. அப்போ மத்திய அரசாங்கம் ஆட்சியிலேயே இல்லைனா கூட பிரசிடென்ட்டை வச்சு அவங்க நினைச்ச காரியத்தை சாதிச்சுக்கலாம் அப்படின்ற மாதிரி மாநில அரசுகள் ஒரு பயத்தை தெரிவிக்கிறாங்க. ஆக மொத்தம் கவர்னர் ஆட்சியை கொண்டு வர பாப்பீங்க, பிரசிடென்ட் ஆட்சியை கொண்டு வர பாப்பீங்க, மாநில அரசுகளுடைய உரிமைகள் நசுக்கப்படும், இதுக்கு நாங்க ஆதரவு தெரிவிக்கவே மாட்டோம் அப்படின்னு இந்தியா பிளாக் கட்சிகள் ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்களை இதற்கு கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. கேரளால பாத்தீங்கன்னா இதை எதிர்த்து தீர்மானமே சட்டப்பேரவையில நிறைவேற்றிட்டாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இதே நிலைதான். திரிணாமுல் காங்கிரஸ் உட்பட எதிர்கட்சிகள் வந்து இதை வன்மையா கண்டிக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஆல்ரைட், எதிர்கட்சிகள்லாம் எதிர்க்கிறாங்க, ஓகே. ஆனா எதிர்கட்சிகள் எதிர்த்தா சட்டம் நிறைவேறாம போயிடுமா, இந்த மசோதா சட்டமாகாம போயிடுமா அப்படின்னு பார்க்கலாம். முதல்ல பார்லமெண்ட்ல ஒரு பில்லை இன்ட்ரடியூஸ் பண்றாங்க அப்படின்னா அது 3 வகையான பில்லா இருக்கணும். ஒன்னு ஆர்டினரி பில், இன்னொன்னு மணி பில், இன்னொன்னு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பில். ஆர்டினரி பில்னா பெருசா ஒன்றும் இல்லை, சிம்பிள் மெஜாரிட்டி போதும். சிம்பிள் மெஜாரிட்டி அப்படின்னா 50% + 1. இப்போ லோக்சபால கொண்டு வராங்க, இல்ல ராஜ்யசபால அந்த மசோதாவை கொண்டு வராங்க அப்படின்னா லோக்சபால 543 மெம்பர்ஸ்ல 50% + 1 எவ்வளோங்க, டிவைடட் பை 2 + 1, அதாவது 272 மெம்பர்ஸ். ராஜ்யசபால 164 மெம்பர்ஸ் இருக்கிறாங்க. அது வந்து 50% + 1 அப்படின்னா 83 மெம்பர்ஸ் வந்து ஓட்டு போடணும். இப்படி இவங்க ஓட்டு போட்டாங்க அப்படின்னா அந்த பில், அந்த மசோதா வந்து சட்டமாக மாறப்படும். மணி பில் அப்படின்னா 50% + 1 இருந்தாலே போதும். அதுவும் லோக்சபால மட்டும் இருந்தா போதும், ராஜ்யசபா இதுக்கு ஆதரவு தெரிவிக்கணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து சட்டமா மாத்திடுவாங்க. இப்படி ராஜ்யசபால இருக்க எம்பிஸை பத்தி கணக்கிலே வச்சுக்காம லோக்சபாலேயே மத்திய அரசாங்கம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு சில பில்லை வந்து யாருடைய கன்சர்னும் வாங்காம மணி பில்லுன்ற பேர்ல இன்ட்ரடியூஸ் பண்ணி ஓகே சொல்லிருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் ஜிஎஸ்டி கூட மணி பில்லா தான் கொண்டு வந்தாங்க. ஆல்ரைட், கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பில் இப்படின்னா என்னன்னா, கான்ஸ்டிடியூஷன் ஒரு புக் இருக்குல்ல, ஃபோர் ஃபாதர்ஸ்லாம் என்ன பண்ணிருக்காங்க, இது இது இப்படி இப்படி இருக்கணும் அப்படின்னு ஒரு செட் ஆஃப் ரூல்ஸை கிரியேட் பண்ணிருக்காங்கல்ல, அந்த ரூல்ஸை வந்து நம்ம இன்னைக்கு காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு திருத்தம் கொண்டு வரணும் அப்படின்னா அந்த கான்ஸ்டிடியூஷன்லேயே டைரக்டா ஒரு அமெண்ட்மெண்ட்டை பண்ணணும். அதுதான் கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட். கான்ஸ்டிடியூஷனே அமெண்ட் பண்ணணும்னா இந்த ப்ராசஸ் கொஞ்சம் டஃபா தானே இருக்கணும். இந்த கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பில்லுக்கு 2/3 பிரசன்ட் அண்ட் ஓட்டிங் வேணுங்க. அப்படின்னா பெருசா ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இந்த மசோதா லோக்சபால கொண்டு வராங்க அப்படின்னா இன்னைக்கு எல்லாரும் அட்டண்டன்ஸ் போட்டிருப்பாங்களே, யாரெல்லாம் அட்டண்டன்ஸ் போட்டிருக்காங்களோ அதுல 3ல 2 பகுதி மெம்பர்ஸ் வந்து ஓட்டு போட்டுட்டாங்க அப்படின்னா இது ராஜ்யசபாக்கு மாத்திடுவாங்க. அங்கேயும் 2/3 பிரசன்ட் அண்ட் ஓட்டிங் பண்ணாங்க அப்படின்னா இந்த மசோதா வந்து சட்டமா மாற்றப்படும். அது மட்டும் இல்லாம 50% ஸ்டேட்ஸ் வந்து இதுக்கு ஓகே சொல்லணும். இந்தியாவில் 28 ஸ்டேட்ஸ் இருக்காங்கல்ல, 50%னா 14 ஸ்டேட்ஸ். 14 ஸ்டேட்ஸ் இதுக்கு ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த மசோதா வந்து சட்டமாக மாற்றப்படும். ஏன்னா கான்ஸ்டிடியூஷன்ல மாநில உரிமைகளையும் கரெக்ட் பண்ணக்கூடிய வகையில இந்த மசோதா இருக்குது அப்படின்றதுனால ஸ்டேட்ஸ் உடைய ஒத்துழைப்பும் தேவைப்படுது, ஸ்டேட்ஸ் உடைய அக்செப்டன்ஸும் தேவைப்படுது. அதனால 50% ஆஃப் ஸ்டேட்ஸ் ஓகே சொன்னா மட்டும்தான் இந்த மசோதா வந்து சட்டமாக மாற்றப்படும். ஓகே, இப்போ onenationoneelection இந்த பில் வந்து எதுக்கு கீழே வருது அப்படின்னா கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் பில்ல தான் வருது. ஏன்னா நம்ம கான்ஸ்டிடியூஷன்ல election எப்படி நடக்கணும், எம்பி எலெக்ஷன் எப்படி நடக்கணும், எம்எல்ஏ எலெக்ஷன் எப்படி நடக்கணும், அவங்களுக்கான டியூரேஷன் என்ன, ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட்டோட டியூரேஷன் என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட டியூரேஷன் என்ன, இப்படிலாம் கான்ஸ்டியூஷன்லயே எழுதி இருக்கிறாங்கல்ல. ஸோ இதை டைரக்டா அமெண்ட் பண்றதுனால இதுக்கு பேர் constitution amendment bill. 2/3 members present and voting தேவைப்படுது. அதே போல ராஜ்யசபாலையும் தேவைப்படுது. அதை தாண்டி 50 விழுக்காடு மாநிலங்களும் இதை வந்து அவங்களுடைய சட்டமன்றத்துல நிறைவேற்றி எங்களுக்கு ஓகே அப்படின்னு பார்லிமெண்ட்டுக்கு சொல்லணும். ஓகே, இதெல்லாம் இந்த ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் பில்ல நடக்குமா அப்படின்னு பார்க்கலாம். லோக்சபால 543 மெம்பர்ஸ் இருக்காங்க. 2/3 அப்படின்னா 362. ஆனா என்டிஏ கூட்டணிக்கு எவ்வளவு இருக்கிறாங்கன்னா 292 மெம்பர்ஸ் தான் இருக்கிறாங்க. ராஜ்யசபால எம்பிஸோட எண்ணிக்கை 164, என்டிஏ கூட்டணிக்கு 116 மெம்பர்ஸ் தான் இருக்கிறாங்க. ஸோ ஆப்வியஸா லோக்சபாலையும் இந்த பில் பாஸ் ஆகாது, ராஜ்யசபாலையும் இந்த பில்லு பாஸ் ஆகாது. ஒருவேளை எதிர்கட்சிகள்லாம் சேர்ந்து ஓகே இந்த மசோதா வந்து நல்லா இருக்கு அப்படின்னு ஓட்டு போட்டா மட்டும்தான் இந்த பில்லு வந்து சட்டமாக மாறும். அதை தாண்டி 50 விழுக்காடு ஸ்டேட்ஸ் கூட இதுக்கு ஓகே சொல்லுன்னு சொன்னல. ஸோ பிஜேபி ஆளக்கூடிய மாநிலங்கள் எவ்வளவுனா 19 மாநிலங்கள். இந்தியா கூட்டணி ஆட்சி செய்யக்கூடிய மாநிலங்கள் வந்து 8 தான். ஸோ இதுக்கு வேணா மெஜாரிட்டி இருக்கு. ஸ்டேட்ஸ் வேணா 19 ஸ்டேட்ஸ் கையில வச்சிருக்காங்க. 28 ஸ்டேட்ஸ் டிவைடட் பை 2னா 14 ஸ்டேட்ஸ். ஸோ ஆப்வியஸா அவங்க 19 ஸ்டேட்ஸ் வச்சிருக்காங்க. இது வேணா ஓகே ஆயிடும். ஆனா பாராளுமன்றத்துல 2 சபையிலுமே இந்த மசோதா சட்டமாகக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் கூட இல்லை. ஓகே, இப்போ ஒரு டவுட் வரலாம், இப்படி சட்டமே ஆகாதுன்னு தெரிஞ்சும் இந்த மசோதாவை எதுக்காக தாக்கல் செய்யறாங்க அப்படின்னா, அரசியல் விமர்சகர்கள்லாம் என்ன சொல்றாங்க, எதிர்கட்சிகள் சார்ந்தவர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அதானி விவகாரம் மற்ற விவகாரத்தெல்லாம் மறைக்கிறதுக்கு நாடு முழுக்க இந்த டாபிக்கை பத்தி பேசட்டும், அதெல்லாம் கொஞ்ச நாள் நிப்பாட்டி வச்சிருவோம், இந்த டாபிக் பத்தி கொஞ்ச நாள் பேசட்டும் அது அப்படின்ற ஒரு நோக்கத்துலதான் பிஜேபி கவர்மெண்ட் இதை கொண்டு வரதா ஒரு விமர்சனத்தை வைக்கிறாங்க. இதை தாண்டி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல லீவ் பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு வீடியோல வேற ஒரு செய்தி சொல்றேன். அதுவரை உங்களிடம் இருந்து விடைபெறுவது நான் Poojetha Devi.